எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஆனி பௌர்ணமி திருநாளின் பொழுது கல்லுப்பை எந்த குறிப்பிட்ட இடங்களில் நம்ம வீடுகளில் வைக்கணும், இதனால் நமக்கு எப்பேற்பட்ட வறுமை நிலை இருந்தாலுமே அதிலிருந்து மீண்டு நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாகவே இந்த கல்லுப்பு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அதில் மகாலட்சுமி தாயார் உறைந்திருப்பதா ஒரு ஐதீகம் இருக்குது. நிறைய ஆலயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கல்லுப்பை கொண்டு பரிகாரம் செய்வது அப்படிங்கிறத கட்டாயம் நம்ம பார்த்துருப்போம். இப்படி இந்த மகாலட்சுமி தாயாருடைய அம்சமாகவே கருதப்படக்கூடிய கல்லுப்பை இந்த குறிப்பிட்ட ஆனி பௌர்ணமி நாளன்னைக்கு கட்டாயம் வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. சாதாரணமாக வெள்ளிக்கிழமை நாட்களில் கல்லுப்பு வாங்குவது அப்படிங்கிறத செய்வோம். ஒரு சிலர் எல்லா வெள்ளிக்கிழமைகளையும் வாங்காமலும் இருப்போம். அப்படி வாங்காதவங்க கூட இந்த சுக்கிரவார பௌர்ணமி நாளின் பொழுது கல்லுப்பை கட்டாயம் சுக்கிரஹோரை நேரம் பார்த்து வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது அலைகடலா மகாலட்சுமி தாயாரை வணங்கி வழிபாடு செய்வதற்குண்டான ஒரு புண்ணிய நாள். ஏன்னா லக்ஷ்மி தேவி தாயார் கடல்ல தோன்றினாங்க அப்படிங்கிறதால உப்பை ஜீவ ஆத்மாவா இணையா ஒப்பிடுவாங்க. அதனாலேயே தான் இந்த குறிப்பிட்ட வெள்ளிக்கிழமை நாட்கள்ல கல்லுப்பை வீடுகளுக்கு வாங்கி வந்தோம் அப்படின்னு சொன்னாலே மகாலட்சுமி தாயாரும் சேர்ந்தே நம்ம வீடுகளுக்கு வருகை தருவாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால கட்டாயம் கல்லுப்பை வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. எப்படி இந்த அமாவாசை தினங்கள்ல கல்லுப்பை வைத்து பரிகாரம் மேற்கொள்வது, அதாவது கடன் தீர்வதற்குண்டான பரிகாரம், திருஷ்டி கழிப்பதற்குண்டான பரிகாரம் அனைத்துமே மேற்கொண்டு இந்த பிரச்சனைகள் அனைத்திலிருந்தும் விடுபடுறோமோ அதே மாதிரி தான் இந்த பௌர்ணமி தினங்கள்லையும் கல்லுப்பை வாங்கி ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்கள் செய்வதன் பலனா எப்பேற்பட்ட வறுமை நிலையில இருந்தாலுமே அதுல இருந்து மீண்டு வருவதற்குண்டான வாய்ப்புகள் பிறக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால இந்த கல்லுப்பை இந்த சுக்கிரவார ஆனி பௌர்ணமி நாளின் பொழுது கட்டாயம் சுக்கிரஹோரை நேரம் பார்த்து வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நமக்கு மூன்று நேரம் வரும். அதாவது இந்த சுக்கிரஹோரை நேரம் அப்படின்னு சொன்னாலே வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று நேரங்களில் வரும். ஆனால் நம்ம இந்த குறிப்பிட்ட கல்லுப்பை வாங்குவதற்கு தேர்வு செய்ய வேண்டிய நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒன்று காலையில் ஆறு டு ஏழு, இல்லை மதியம் ஒன்று டு ரெண்டு. ஏன்னா இந்த மாலை நேரத்தில் அந்த பௌர்ணமி நிலவு நல்லா நமக்கு பிரகாசமாக தெரியக்கூடிய சமயத்தில் கல்லுப்பை வைத்து பரிகாரம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதால கண்டிப்பாக இந்த இரண்டு நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தில் கல்லுப்பை வாங்கிடுங்க. இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற நேரத்தில் தவிர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த நேரத்தில் கல்லுப்பை வாங்கிட்டு வந்தாலும் சரி, முதல் விஷயமா அந்த பேக்கெட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பை ஒரு பெரிய பாத்திரத்தில் இல்லை பெரிய மண் அகலில் நீங்கள் கொட்டி வைப்பது, இல்லை உப்பு ஜாடியில் கொட்டி வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. உப்பு ஜாடியில் நிறைவாக இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் பெரிய மண் அகல் இருக்குது அப்படின்னாக்கா அதில் நீங்கள் கொட்டி வைத்து கொள்ளலாம். ஒரு பாதி பேக்கெட் அளவுக்கு இந்த பரிகாரத்துக்கு தேவைப்படும். அதனால் அதுக்கு ஏற்றாற் போல் பார்த்து எடுத்துக்கோங்க. இப்படி நம்ம கொட்டி வைத்திருக்கக்கூடிய கல்லுப்பை கண்டிப்பாக நம்ம வீட்டு பூஜை அறையில் கொண்டு போய் வைக்கணும். ஏன் பேக்கெட்டோட வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தா பலருடைய கைகளும் பட்டு வந்திருக்கக்கூடிய அந்த கல்லுப்பை கட்டாயம் நம்ம கையாளும் பொழுது தேவைப்படக்கூடிய அளவை மட்டுமே எடுத்துக்கொண்டு கையாள்வது அப்படிங்கிறத செய்யணும். பாக்கெட்டோடு கொண்டு வந்து அப்படியே பூஜை அறையில் வைப்பது அப்படிங்கிறத செய்யாதீங்க.
எந்த நேரத்தில் வாங்கினாலும் இந்த முறையில் நீங்கள் கொண்டு வந்து பூஜை அறையில் வைத்திடணும். இப்படி நம்ம வைத்ததுக்கப்புறமா மாலை ஆறு மணிக்கு மேலே, இப்போ நிறைய பேருடைய வீடுகளில் பௌர்ணமி நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே குத்து விளக்கு பூஜை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்வோம். இல்லை சத்யநாராயண பூஜை மேற்கொள்வது, இல்லை குறைந்தபட்சம் வீடுகளில் விளக்கேற்றி வழிபடுவது அப்படிங்கிறத செய்வோம் இல்லைங்களா? அப்படி விளக்கேற்றி வழிபாடு செய்யக்கூடிய சமயத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய இடங்களில், வீடுகளில் ஒரு சில குறிப்பிட்ட இடங்களில் வைப்பதன் பலனா நம்ம வீட்டில் சூழ்ந்திருக்கக்கூடிய அனைத்து விதமான கெட்ட சக்தியினுடைய தாக்கமும் வேறிருக்கப்படும். நம்மளை ஆட்கொண்டிருக்கக்கூடிய எல்லா விதமான தரித்திர நிலையும் விலகும். அப்படி அந்த விதத்தில் நம்ம முதல்ல வைக்க வேண்டிய இடம், நம்ம நேரம் பார்த்தாச்சு, எந்த நேரத்தில் கல்லுப்பு வாங்கணுங்கிறதையும் பார்த்தாச்சு. மாலை நேர வழிபாட்டின் பொழுது அந்த விளக்கேற்றி வைத்ததுக்கு அப்புறமா முதல் வைக்க வேண்டிய இடம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா வீட்டினுடைய நிலைவாசல் பகுதி. நிலைவாசல் பகுதியில் இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் கல்லுப்பை கட்டி வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். ஒரு மஞ்சள் நிற வஸ்திரம் எடுத்துக்கோங்க. மஞ்சள் நிற வஸ்திரம் எடுத்துக்கிட்டு அதில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை நீங்கள் கைகளில் வலது உள்ளங்கையில் வைத்தபடி மகாலட்சுமி தாயாரை மனதார வேண்டுங்க. இப்போ கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடியவங்க அந்த கடன் பிரச்சனை தீர்வதற்குண்டான வழி பிறக்கணும், இல்லை நகைகள் எல்லாமே அடகுக்கு போயிடுச்சு, இல்லை தங்க நகை சேரவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்க அந்த கோரிக்கையை கல்லுப்பை கைகளில் வைத்தபடி வணங்குவது அப்படிங்கிறத செய்யணும். இப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது, விரயங்கள் தான் ஏற்படுது. அந்த விரயங்கள் கட்டுக்குள்ளே வரணும், பண வரவானது கூடணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் அந்த பிரார்த்தனையை முன்வைப்பது அப்படிங்கிறத செய்துட்டு அந்த கைப்பிடி கல்லுப்பை மஞ்சள் நிற வஸ்திரத்தில் வச்சதுக்கு அப்புறமா ஒரே ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தையும் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் ஒன்று ரெண்டு துளசி இலைகளையும் சேர்த்து இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே முடிச்சா தயாரித்ததுக்கு அப்புறமா அதை வீட்டினுடைய நிலைவாசல் பகுதி வெளிப்பக்கத்தில் வலது பக்கத்தில் கட்டி வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி இந்த நிலைவாசல் வலது பக்கத்தில் கல்லுப்பு மூட்டை இருக்கு அப்படின்னு சொன்னாலே கட்டாயமாக நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான பணம் சார்ந்த தடைகளும் விலகும், பணம் பெருகுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இது முதல் இடம். அடுத்ததாக இரண்டாவது இடம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம வீட்டில் பணம் வைக்கக்கூடிய பீரோ இல்லைன்னா பணப்பெட்டி இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் பணப்பெட்டியில் வைத்து ஒரு இடத்துல வைத்திருப்போம். ஒரு சிலர் பீரோவில் பணம் வைக்கக்கூடிய வழக்கம் இருக்கும். எப்படி இருந்தாலுமே சரி, நம்ம வைக்கக்கூடிய இடத்துக்கு கொஞ்சம் மேல் பக்கத்தில், இப்போ பீரோனாக்கா பீரோக்கு மேலே வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை நீங்கள் பீரோவில் வைக்க மாட்டீங்க, பணப்பெட்டியில் வைத்து ஒரு இடத்துல வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பணம் வைக்கக்கூடிய இடத்துக்கு மேல் பக்கத்தில் கொஞ்சம் உயரமான இடத்துல கல்லுப்பு முடிச்சை வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இது எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பொதுவாக நமக்கு திருஷ்டிகளின் காரணமாக இந்த பண சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்படாமல் இருக்கும். அப்படி இந்த திருஷ்டிகள் அனைத்தையுமே விரட்டடிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தா கல்லுப்பு. இப்படி இந்த கல்லுப்பு அதுவும் மகாலட்சுமி தாயாருக்கு உரித்தான நாளான வெள்ளிக்கிழமை பௌர்ணமி நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அதீத ஆற்றல் அனைத்துமே பிரபஞ்சம் முழுவதுமே நிறைந்திருக்கும் அப்படிங்கிற காரணத்தால இந்த குறித்த நாளினுடைய சேர்க்கையின் பொழுது கல்லுப்பை நம்ம பணம் வைக்கக்கூடிய இடத்துல ஒரு உயர்வான இடத்துல நம்ம வைக்கும் பொழுது கட்டாயமாக பணம் சார்ந்த எல்லா விதமான தடைகளும் தீரும். சரி, எப்படி வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா திறந்த நிலையில் ஒரு மண் அகல் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மண் அகலில் கொஞ்சம் கல்லுப்பை நீங்கள் கைப்பிடிக்கும் குறைவான அளவே கல்லுப்பை கைகளில் வைத்து வணங்கிட்டு அந்த மண் அகலில் போட்டுட்டு அது கூடவே ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து அதை நீங்கள் உயர்வான இடத்துல வைப்பது அப்படிங்கிறத செய்யணும்.
எல்லா பொருட்களுமே நம்ம முதல்ல சொன்ன பரிகாரமும் சரி, நிலைவாசலில் வைக்கக்கூடிய கல்லுப்பாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் பீரோக்கு மேலே வைக்கக்கூடிய கல்லுப்பாக இருக்கட்டும், நாற்பத்தெட்டு நாள் முடியும் பொழுது அந்த பொருட்கள் அனைத்தையுமே ஓடுகின்ற நீரில் விடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இது இரண்டாவது இடம். அடுத்ததாக மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டினுடைய சமையலறை. சமையலறையில் நம்ம கல்லுப்பு ஜாடியில் கல்லுப்பு நிறைவாக வைத்திருந்தாலுமே இந்த வெள்ளிக்கிழமை நாள் முழுவதுமே நம்ம வீட்டு பூஜை அறையில் வைக்கப்பட்டிருந்த கல்லுப்பை கட்டாயம் கொஞ்சம் அளவாவது நம்ம சமையலறையில் இருக்கக்கூடிய உப்பு ஜாடியில் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்யும் பொழுது மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருட்கடாட்சமானது நிறையும். அந்த உப்பை நம்ம தினசரி உணவுல சேர்த்து கொள்ளும் பொழுது கண்டிப்பாக நமக்குள்ள இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் அனைத்துமே கட்டுக்குள்ள வரும். இந்த மூன்று இடங்கள்ல மட்டும் வைத்தாலே போதும், கண்டிப்பாக நமக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரும். இன்னும் நிறைய பேருக்கு குடும்ப சண்டைகள் இருந்துகிட்டே இருக்கு, இல்லை கணவன் மனைவியிடையே ஏதாவது ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மட்டும் படுக்கை அறையில ஒரு உயர்வான இடத்துல நீங்க கல்லுப்பை கண்ணாடி கிண்ணத்துல போட்டு வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இதனால ஏற்படக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரும். இதெல்லாம் செய்வதோடு மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இந்த சுக்கிரவார நாள் அப்படிங்கிறதால கட்டாயம் வீடுகளில் கல்லுப்பு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். அதுலேயும் இந்த சுக்கிரவார ஆணி பௌர்ணமி அப்படிங்கிறது நமக்கு எல்லா வளங்களையுமே அருளக்கூடிய நாள் அப்படிங்கிறதால கண்டிப்பாக கல்லுப்பு தீபத்தை எப்பாடுபட்டாவது ஏற்றுங்க. வார வாரம் தொடர்ந்து செய்யாதவங்க கூட இந்த அற்புத சேர்க்கை வரக்கூடிய நாளின் பொழுது வீடுகளில் கல்லுப்பு தீபத்தை ஏற்றி வைத்தாலே கட்டாயம் எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு காண முடியும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா அற்புதமான சுக்கிரவார ஆணி பௌர்ணமி நாளின் பொழுது நம்ம வீட்டில் கண்டிப்பாக கல்லுப்பை வாங்கி எந்த குறிப்பிட்ட இடங்களில் வைக்கணும், இதனால் கிடைக்கக்கூடிய மகத்தான பலன்கள் என்னங்கிறதுக்கு உண்டான எல்லா விதமான தகவல்களையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். கட்டாயம் இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.